ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. தவத்திற்குப் பொருந்தாதது கூடா ஒழுக்கம். சற்குருநாதா சண்முகநாதா என்று கூறிக் கடைத்தேறிக் கொள்ளுங்கள்.
செயல். த கூடா ஒழுக்கம்னா தவத்துக்கு பொருந்தாத செயல் அப்படின்னு சொல்லுவான். இந்த பஞ்சபூதங்களும் அகத்தே நகும், சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அவனுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு சிரிக்கும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தம்பி நீ விளையாடுவே, எத்தனை நாளைக்கு விளையாண்டுட்டு இருப்ப? ஒரு நாளைக்கு நோய்வாய்ப்படு. அழகு பெண்கள் உறவு, பெண்கள் பெண்கள் ஈடுபட ஈடுபட நரகத்துக்கு போக போகிற, நிச்சயம் உன்னை நான் சாப்பிட போகிறேங்க. அகத்தே நகுன்னார். ஆக பஞ்சபூதங்கள் சேர்த்து உன்னை நகைக்கும், காலத்தை உன்னை வந்து சாப்பிட போகிறேன்னு சொல்லுவோம். ஆகவே இந்த துறையை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒன்றே ஒன்று, சிறந்த தத்துவ மேதைகளாக இருந்து தெரிந்து கொள்ளலாம். இல்லை திருவடி ஏன் உலகத்தை போய் அலையிற, அவன் சாமியார் இந்த சாமியார் ஏன் சாமியார்னு போகிறீங்க, வேண்டாம் ஐயா. அகத்தீசனை பூஜை செய், சர்க்குரு சர்க்குருநாதன் ஞானபதியன் பூஜை செய். இந்த சர்க்குருநாதன் சண்முகநாதா சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசான்னு சொல்லியிருக்கோம். எதுக்கே அந்த மந்திரம் தான், இது பெரிய வாய்ப்பு. ஏன் ஓம்னு சொல்லணுன்னா இடைகளையும் பெண்களையும் பொறுமத்து ஒடுங்கினால் அங்கே ஓங்காரம் கேட்கும். ஓங்காரமே அவர்தான், அவன்தான் ஓங்காரம். அது வாயில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்களாம் அகத்தீஸ்வரா அகத்தீசன் சொல்லிகிட்டே போவோம். ஆகவே சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசான்னு சொல்லி பிடிச்சி கரையேறிக்கையா. ஏன் ஊர் ஊரில் உள்ள தாடி கட்டி வச்சிருந்தேன் போய் மடையன் மூடனாக இருப்பான், அவன்கிட்ட போய் காலில் விழுந்துடாதே, வாழ்க்கை வீணாக போகும். பிடிச்சி கரையேறிக்குன்னு சொல்லி தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறோம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.